வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சூப்பர் சிங்கரில் வின் பண்ணதுக்கப்புறம் thavaseeli அவங்க பல ப்ரோக்ராம்லையுமே போய் கலந்துருக்காங்க. அப்படி சமீபத்தில் கூட அண்டா காகசம்ன்ற ஷோவில் கலந்துக்கிட்டு ரொம்பவும் ஃபன்னாக இவங்க என்ஜாய் பண்ணி விளையாடிருந்தாங்க. இந்த நிலையில் இப்போது இவங்க இன்னொரு விஜய் டிவியோட முக்கியமான ஷோவில் கலந்துருக்காங்க. அதை தன்னோட சோசியல் மீடியாவில் ரொம்ப ஹாப்பியாக பதிவிட்டிருக்காங்க. நான் இப்போது நீயா நானா ஷோவில் கலந்துருக்கிறேன். ரொம்பவும் சூப்பரான topic, rugged girls versus soft girls, இந்த டாப்பிக்கில் தான் நான் பேச போகிறேன். நான் இந்த ரெண்டு டாப்பிக்கில் எந்த டாப்பிக்கில் பேசுவேன்னு நீங்களே கெஸ் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. thavaseeli அவங்களோட கூட இன்னொருத்தங்களும் நீயா நானாவில் கலந்துருக்காங்க. அவங்க வேறு யாரும் இல்லை, super singer பிரியங்கா அவங்க. இவங்க இருவரும் தான் rugged girl versus soft girls ஷோவில் கலந்துருக்காங்க. இதில் யார் ரகட் கேர்ள் யார் சாஃப்ட் கேர்ள் ஷோவில் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் உட்காந்துருந்தாங்கன்னு கெஸ் பண்ணுங்கன்னு thavaseeli அவங்க சொல்லியிருந்தாங்க. Rugged girl versus soft girls show இன்னும் கூடிய விரைவில் சில வாரங்களில் நீயா நானாவில் சண்டேல ஒளிபரப்பாக போகுது. ரகட் கேர்ள் வெர்சஸ் சாஃப்ட் கேர்ளில் யார் பிரியங்கா எந்த டீம்லேயும் thavaseeli அவங்க எந்த டீமில் இருப்பாங்கன்னு நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.